நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் புதுமடம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக இந்த ஆண்டு நோன்பு முன்னிட்டு பித்ரா வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி பத்து குடும்பங்கள் வந்து இதில் பயன்பெறுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விழாவே நடந்திருக்குன்னே சொல்ல முடியும். ஆஹ், ஒரு குடும்பத்திற்கு தேவையான மளிகை பொருட்களோட தொகுப்பு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா வரைக்கும் உள்ள ஒரு தொகுப்பு தான் அவங்க கொடுத்துருக்காங்க.
இந்த அருமையான நிகழ்வை ஏற்பாடு செய்த புதுமடம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திற்கு அல்லாஹ் மிகப்பெரிய கருணை புரிய வேண்டும். ஃபித்ரா சம்பந்தமாக மார்க்க ரீதியான விளக்கங்களை நமக்கு முன்னால் மௌலவி முஜிபுர் ரஹ்மான் உமரி அவர்கள் மிக சிறப்பான முறையில் எடுத்துக் கூறினார்கள். அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கடந்த முப்பது ஆண்டுகளாக பல்வேறு சமூக பணிகளை ஆற்றி வருவது உங்களுக்கெல்லாம் தெரியும். குறிப்பாக ரமலான் மாதத்திலே ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை தேவைகளையும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் செய்து வருகின்றது. கடந்த வாரம் சுமார் அறுநூறு பேர்களுக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அறுநூறு சகோதர சகோதரிகளுக்கு தாய் தந்தை இழந்தவர்கள், ஏழ்மை நிலையில் இருப்பவர்களை.
புனித ரமலான் மாதம்னாலே சிறப்பு தான். அந்த மாதத்தில் கஷ்டப்படுற ஏழை எளியவங்களுக்கு வந்து பித்ரா மூலமாக அவங்களுக்கு அந்த மளிகை பொருட்கள் வழங்குறது ஒரு மிகப்பெரிய சிறப்புனே சொல்ல முடியும். இதற்காக நூற்றி பத்து குடும்பங்களை அவங்க தேர்ந்தெடுத்து கடந்த கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருடங்களுக்கு மேலாக இந்த ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. ஸோ ராமநாதபுரம் மாவட்ட அளவில் மிகவும் பாராட்ட வேண்டிய விஷயமா இருக்கிற இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கோம்.